இந்த மாதிரி மீன் குழம்பு எப்படி செய்கிறேன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வணக்கம் மக்கள், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்ப்பாங்க.
வாங்க.
சார்மட்டி மீன் வந்து வாங்கிட்டு வந்துருக்கோம் பாருங்க. இதை சுத்தம் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதை வந்து உப்பு போட்டு அலசி எடுத்துக்குவோம். இதை எப்படி குழம்பு வைக்கிறேன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க.
கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு.
வந்தாச்சு பாருங்க. கொஞ்சமாக தயிரை ஊற்றி ஊற வைப்போம். அப்போ தான் அந்த கவுச்சி வாடை போகும். தயிரை ஊற்றி ஊற வச்சாச்சு. இப்படி ஊற வச்சுட்டு அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்ப்போம். மாங்காய், தக்காளி, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் அரிஞ்சிருக்கு, புளி ஊற வச்சுருக்கேன். இது எப்படி குழம்பு வைக்கணும்னு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அரிஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்குவோம். வெந்தயம் போட்டுக்குவோம். நாலு சோம்பு போட்டுக்குவோம். வந்துருச்சு. வெங்காயம் போட்டுக்குவோம். பச்சை மிளகாய், தக்காளி சேர்த்துக்குவோம். நல்லா வதங்கட்டும். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். குழம்புத்தூள் மூணு ஸ்பூன் போட்டுக்குவோம். ஆ உப்பு தேவையான அளவு போட்டு சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை போட்டுக்குவோம். மீனுக்கு தான் ஊற்றியாச்சு. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் சேர்த்துக்கோம். புளி கரைச்சி ஊற்றியாச்சு பாருங்கள். குழம்புக்கு ரெடி ஆகி தேங்காய் ஊற்றிக்குவோம். மாங்காய் போட்டுக்குவோம். குழம்பு கொதிச்சிருச்சு. மீனை போட்டுக்குவோம். மீன் போட்டு பாருங்கள். தயிர் ஊற்றி வச்சோன்னே வெள்ளையாக இருக்குது பாருங்கள், பளிச்சுன்னு இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த சார்மட்டி மீன் குழம்பு பிடிக்கும்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு பாருங்கள்.